தேர்தல் பத்திர முறைகேடுகளை திசை திருப்பவே கச்சத்தீவு விவகாரத்தை பாஜக கையில் எடுத்திருப்பதாக திராவிட கழக தலைவர் கி. வீரமணி குற்றம் சாட்டியுள்ளார். திமுக கூட்டணியை ஆதரித்து இன்றிலிருந்து தமிழ்நாடு முழுவதும் பிரச்சாரம் மேற்கொள்ளும் அவர் குற்றாலத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது மீண்டும் மோடி தலைமையிலான பாஜக அரசு அமைந்தால் ஜனநாயகத்தின் கடைசி தேர்தல் இதுவாகத்தான் இருக்கும் என்றார்.
இந்த தேர்தலில் தேர்தல் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று சொல்லுகிறார்கள். அந்த திட்டத்தை நிறைவேற்றணுங்கிறதுக்காக எல்லாம் போட்டு தயாராக வச்சிருக்கிறாங்க. அந்த ஒரே தேர்தலுங்கிறது பாருங்க, அது என்ன பொருள்னா, இதுதான் மக்களே நீங்கள் சந்திக்கின்ற ஒரே தேர்தல், தேர்தல் முறையில். இனிமே நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நாடு எங்கள் நாடாக இருக்குமே தவிர மக்கள் நாடாக இருக்காது. குறிப்பிட்ட மதம், குறிப்பிட்ட ஜாதி, இந்த அளவிற்குத்தான் இருக்கும் என்று சொல்வதை மறைமுகமாகத்தான் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று சொல்கிறார்கள். திமுகவையும் காங்கிரஸையும் குறை சொல்ல வேண்டும் என்பது அவருடைய மிக முக்கியமான, ரெண்டு பேரையும் பிரிக்கணும், அல்லது ரெண்டு பேர் மீதும் ஒரு கோபம் வரணும் மக்களுக்கு அப்படிங்கிறதுக்காக தேர்தலில் சொன்னார். அது முதல் காரணம் இந்த தேர்தல் பத்திர ஊழல். தேர்தல் நேரத்தில் மக்கள் மத்தியில இது பேச்சா இருக்கக்கூடாது. அது அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இதை எப்படியாவது திசை திருப்பணுங்கிறதுக்காக வழக்கமா என்ன பண்ணுவாங்கன்னா, முக்கியமான ஒரு பிரச்சனையை மக்கள் மத்தியில கொண்டு போகும்போது தேர்தல் பிரச்சார ஊழல் பற்றி இதெல்லாம் நடக்கக்கூடிய அளவுக்கு வரும்போது என்ன செய்வாங்கன்னா வேற பிரச்சனையை கலப்புவாங்க. அதுக்காக இந்த கச்சத்தீவு உண்மைக்கு மாறான விஷயம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.